Welcome to Salem Sundari. இன்னைக்கு நம்ம ஒரே மாவில் இட்லி தோசை பணியாரம், அதுக்கு மாவு அரைச்சி எப்படி மாவு அரைக்கிறது அப்படின்னு பாருங்க. இதில் தான் ஆளாக்கு, இதுதான் ஆளாக்கு. இதில் வந்து நாலு ஆளாக்கு இட்லி அரிசி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பச்சரிசி ஒரு ஆளாக்கு, மொத்தம் அஞ்சு. உளுந்து ஒரு ஆளாக்கு, ஜவ்வரிசி அரை ஆளாக்கு, வெந்தயம் ஒரே ஒரு டீஸ்பூன். இது எல்லாமே தண்ணி ஊற்றி இதை வந்து ஒரு அஞ்சு தடவை கழுவிடணும். அஞ்சு ஆறு தடவை கூட நல்லா அப்படி கழுவிட்டு தண்ணி ஊற்றி எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். அதாவது இந்த அரிசி ரெண்டு அரிசியும் சேர்த்து ஒன்றா தான் ஊற போடணும். அதாவது இந்த பச்சை அரிசி புழுங்கல் அரிசி ரெண்டு, உங்களுக்கு அளவுக்காக நான் தனியாக காட்டியிருக்கேன். அப்புறம் உளுந்து நாலு மணி நேரம் ஊற வைங்க. ஜவ்வரிசியும் அரிசி வெந்தயம் இதெல்லாம் எட்டு மணி நேரம் ஊறட்டும். இப்போ கழுவி ஊற வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ கழுவியாச்சு, அஞ்சு தடவை கழுவியாச்சு. இப்போ இது ஊறட்டும், எட்டு மணி நேரம் ஊறட்டும். நம்ம அரைக்கும் போது பார்க்கலாம். அரிசி எட்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதை வாங்க நம்ம கிரைண்டரில் போட்டுடலாம். அதுக்கு கிரைண்டரில் முதல் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை கிளாஸ் தண்ணி அந்த கல் மேலே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ கிரைண்டரை ஓட விட்டுட்டே அரிசியை போட்டுடலாம். இப்போ அரிசியை போட்டாச்சு. அரிசிக்கு பக்கத்துலேயே இருந்து ஆட்டணுன்றதில்லை, இப்படி மேலாப்புல வர்றதை மாத்திரம் இங்கே பாருங்க, இந்த மாதிரி மேலாப்புல வர்றதை மாத்திரம் தள்ளி விட்டா போதும். இப்போ இந்த அரிசியோடைய இந்த ஊற வச்ச ஜவ்வரிசியும் போட்டுடலாம். இப்போ நம்ம அரிசி ஆட்டிடுச்சு, எடுத்துடலாம். அரிசி பார்த்தீங்கன்னா ரவையை விட கொஞ்சம் நைஸாக இருக்கும். பார்த்தா தெரியுதுங்களா? வலுவலுன்னு இருக்கக்கூடாது. வலுவலுன்னு ஆட்டினீங்கன்னா இட்லி வந்து களி மாதிரி இருக்கும். பாருங்க, பதம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம மாவு வலிச்சுட்டு பார்க்கலாம். அரிசியை ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், உளுந்த போடலாம். இப்போ உளுந்துக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. இப்படி பாருங்க, இப்படி கையில் அள்ளி இப்படி தெளிச்சு தான் ஆட்டணும். இப்போ பாதி அரைப்பட்டுருச்சு பாருங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு ஆட்டை தண்ணி தெளிச்சு தெளிச்சு ஆட்டணும். இப்போ தெளிச்சாச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் தெளிச்சுக்கலாம். அப்பதான் தெளிச்சு தெளிச்சு ஆட்டினாதான் மாவு நல்லா பொங்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தான் தெளிக்கணும். இப்போ மாவை பார்க்கலாங்களா? பாருங்க எப்படி இருக்குன்னு, வெண்ணெய் மாதிரி இருக்கலாம். அப்படி எடுத்தா அப்படியே வெண்ணெய் கா கையில் இப்படி தூக்கும் போது காத்து மாதிரி இருக்கும். அதாவது ஒரு கடக்கு மடக்குன்னு சத்தமும் கேட்கும் பாருங்க. ஆட்டி முடிச்சதுக்கு அப்புறம் மாவு ரெடி ஆயிருச்சு அப்படின்றது வந்து உளுந்த மாவுக்கு மாத்திரம் இந்த மாதிரி ஒரு சவுண்டு கொடுக்கும். இப்போ மாவை வலிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ உப்பு உப்பு பாருங்க எந்த அளவுக்கு எடுக்கிறேன்னு பாருங்க. இப்போ இப்படி போட்டு இப்படி இருக்கேன்.
இப்போ இதை இப்படி நல்லா போட்டு கிரைண்டர் வந்து கழுவுணும் இல்லைங்களா, எவ்வளோ பாருங்கள், கழுவுனது அந்த தண்ணியும் ஊற்றிக்கங்க. ரொம்ப நிறைய தண்ணியாக மாவை கரைச்சி வச்சிடக்கூடாது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், கையை வந்து இப்படி விரிச்சுக்கணும். விரிச்சுக்கிட்டு இப்படி இப்படி நல்லா சுற்றி, ஏன்னா இப்போ மேலே உளுந்த மாவு இருக்குது, அடியில் வந்து அரிசி மாவு இருக்கும் பாருங்க. பாருங்க தெரியுதா? அரிசி மாவு கலர் தெரியுதா? இது எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? அப்போ என்ன பண்ணும், உள்ளே வந்து நல்லா அப்படி விரல் விட்டு நல்லா கலக்கணும். அப்படியே அடிச்சிடணும். காலையில் வந்து மாவை வந்து என்ன பண்ணணும், இப்படி பூ மாதிரி கலக்கணும். கலக்கி அப்படியே எடுத்து இட்லி ஊற்றணும். அப்போ இட்லி நல்லா புசு புசுன்னு இருக்கும். தோசை மொறு மொறு மொறுன்னு வரும். தோசைக்கு வந்து நீங்கள் வந்து கரண்டியே யூஸ் பண்ண தேவையில்லை. அப்படியே இந்த தோசை சட்டியிலேருந்து எலும்பி தோசை வரும். அப்படி கைட்டியே நீங்கள் எடுத்து போடலாம். அதே மாதிரி பணியாரமும் சுடலாம், கார பணியாரமும் சுடலாம், இதில் இனிப்பு பணியாரமும் சுடலாம். இப்போ மாவு ஆட்டியாச்சு. ரெண்டு பாத்திரம் மாற்றி வச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இது ஒரு பாத்திரம், இது ஒரு பாத்திரம். ஏன்னா நிறைய இருக்குன்னு இல்லைங்களா, அதனால் மாற்றி வச்சிட்டேன். இப்போ கா பொங்கட்டும். காலையில் இட்லி எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். நைட்டு மாவு ஆட்டி வச்சோம் இல்லைங்களா, எந்த அளவுக்கு பொங்கியிருக்கு பார்த்தீங்களா? ரெண்டு பாத்திரத்தில் மாற்றி வச்சோம் பாருங்கள், அதுவுமே எந்த அளவுக்கு பொங்கியிருக்குன்னு. இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள் மாவு எப்படி இருக்கு, ஃபுல்லாக போட்டு அடித்து கலக்கிறக்கூடாது. அதுக்கு முன்னாடி தண்ணி காய வச்சுருங்க அடுப்பில். அவ்வளோதாங்க. இப்படி எடுத்து அப்படி மெதுவாக அவ்வளோதான், இந்த மாதிரி கலக்கிட்டு அப்படியே அள்ளி ஊற்றணும். இப்படியே ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து ஊற்றிருங்க. பாருங்கள், இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த அளவு கொதிச்சாதான் இட்லி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு எட்டு டு பத்து நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சு. ஓட்டலை பாருங்கள். ம் லைட்டாக தண்ணி தெளித்து எடுத்திங்கன்னா ஒன்று கூட ஒட்டாது. பார்த்தீங்களா? ம் எந்த அளவுக்கு சாஃப்ட் இட்லின்னு பாருங்கள். எப்படி புஸ்ஸு புஸ்ஸுன்னு நல்லா சாஃப்டாக இருக்குங்களா இட்லி. இப்போ இட்லி ஊற்றியாச்சு. அடுத்து தோசை ஊற்றிடலாம். இப்போ லைட்டாக மேலாப்பில் எண்ணெய் ஊற்றிடுங்க. இப்போ பாருங்கள், தோசை எப்படி தூக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள். நமக்கு கரண்டியே யூஸ் பண்ண தேவையில்லை, இப்படி கையிட்டே எடுத்துடலாம். பார்த்தீங்களா? எடுத்து பிறக்கி போடவும் தேவையில்லை, வெந்துருச்சு. இப்படியே மடிச்சிடலாம். எவ்வளோ அழகாக மொறு மொறுன்னு தோசை வருது பாருங்கள். அடுத்து பணியாரமும் இதே மாதிரி நல்லா சாஃப்டாக குண்டு குண்டுன்னு வரும். ஆனால் எப்படி சுடலான்னு பார்க்கலாம். நம்ம கார பணியாரத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு பொரிஞ்சோடனே உளுந்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு அரை அரை டீஸ்பூன். தீயை சிம்மில் வச்சுருங்க. வெங்காயம் பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் வேண்டாம்னா பச்சை சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஒரு வதங்கு ஃபுல்லாக நல்ல வெங்காயம் வேகணுன்றது கிடையாது, பாதி வதங்கினா போதும். ஏன்னா மாவில் போட்டு திருப்பியும் பணியாரம் வேகத்தான் போதும். இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணி போட்டுருங்க. போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஆற வச்சுட்டு மாவில் கலந்துக்கலாம். இப்போ பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சுருங்க. இப்போ நம்ம ஆறுனதுக்கப்புறம் மாவில் கலந்தாச்சு. மாவில் போட்டு இப்போ நான் அதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. மாவு ரொம்ப கெட்டியாக கிடையாது, இப்படி எடுத்து ஊற்றுற பதத்துக்கு, ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது. இப்போ பணியாரக்கல்ல ஒரு ரெண்டு ரெண்டு ட்ராப்ஸ் எண்ணெய் ஊற்றி, இல்லைன்னா வெங்காயத்தை வச்சு அப்படியே தடவிடுங்க. இப்போ நம்ம ஊற்றிடலாம். முக்கால் குழி தான் ஊற்றணும். இப்போ தீயை குறைச்சி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ திறந்துடலாம். எப்படி சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம பரட்டி போட்டுடலாம். இப்போ எல்லா பக்கம் பரட்டியாச்சு. இப்போ இந்த சைடும் நல்லா வேகட்டும். இப்போ லைட்டாக திருப்பி போட்டு வேக விடணும். தீயை எப்போவுமே குறைச்சி வச்சுக்கோங்க, அப்போந்தான் வந்து உள்ளுக்குள்ளே நல்லா வேகும். இப்போ பணியாரத்தை எடுத்துடலாம். இப்படி லைட்டாக நீங்கள் குத்தி பார்த்தீங்க அப்படின்னா மாவு ஒட்டக்கூடாது. ஒட்டலைன்னா பணியாரம் வெந்துருச்சுன்னு வந்துரு, எடுத்துடலாம். இப்போ எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி நீங்களும் மாவு ஆட்டி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் போய் எழுதுங்க. Thank you.